Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான ஒரு Cutlet recipe செய்ய போகிறோம். இது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் நாலு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. நீங்கள் இதுக்கு பதிலாக பொட்டேட்டோ மேஷர் வச்சு கூட மசிச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். பாருங்கள், மசிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கினது, கூடவே மூணு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் டீஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு. வதங்கினதுக்கப்புறமா இதை கடாயிலேயே ஒரு பக்கமாக இந்த மாதிரி ஒதுக்கி வைங்க. ஒதுக்கினதுக்கப்புறமா இதில் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் நாலு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நாலு உருளைக்கிழங்கு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு நாலு முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு முட்டை ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். கூடவே முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து மசாலா வதக்கின அதே கடாயில் முட்டையை சேர்த்து வறுத்துக்கிறேன். நீங்கள் தனியாக முட்டையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா மசாலா கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த முட்டை நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் கூட அந்த முட்டையோட வாசனை இல்லாமல் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போது இந்த முட்டையையும் மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், முட்டை நல்லா வறுபட்டு அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முட்டையும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். தனித்தனியாக இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த முட்டை உருளைக்கிழங்கு நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு.
இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இதில் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் இது முழுமையாக ஆறணும். இப்போது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி ஆட்டமும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நான் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு முட்டை மசாலா நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கு அப்புறமா நம்ம வடை தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டிட்டு இதை கட்லெட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்லெட் மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஓரங்களில் கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா தட்டிக்கோங்க. பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ், அதில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. டிப் பண்ணி எடுத்ததை நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் நல்லா இந்த பிரெட் க்ரம்ஸ் படுற மாதிரி நல்லா புரட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கட்லெட்டை எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா வேக விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்திருக்கு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை ஒரு ஜல்லி கரண்டியில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாமே முழுமையாக வடிஞ்சிடும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே கட்லெட் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.